கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மார்க்கு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போமே ஆனால், இங்கு 4 மனிதர்கள் இணைந்து செயல்பட்டதால் ஒரு மனிதனின் வாழ்வில் அற்புதம் நடந்தது. யார் அந்த மனிதன், எப்படி அற்புதம் நடந்தது என்பதை நாம் தியானிக்கலாம். ஒரு நாள் கப்பர்நகூம் என்ற ஊரில் இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டிற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து வந்திருக்கிற செய்தியை கேட்ட மக்கள் அந்த வீட்டிற்கு திரண்டு வந்தனர். அந்த ஊரில் திமிர்வாத நோயால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் ஒரு மனிதர் இருந்தார். அப்போது அவ்வூர் மக்களில் 4 பேர் முடக்குவாதமாய் இருந்த மனிதரை படுக்கையோட தூக்கி இயேசு இருந்த வீட்டிற்கு எடுத்து சென்றனர். இயேசு கிறிஸ்து இருந்த வீட்டில் மக்கள் கூட்டம் நிறைந்திருந்ததால் அந்த மனிதரை கொண்டு செல்ல முடியவில்லை. இதனால் 4 பேரும் இணைந்து செயல்பட்டு வீட்டின் மேல் திமிர்வாதக்காரரை படுக்கையோடு கொண்டு சென்று அங்கிருந்து மேற்கூரையை பிரித்து அதன் வழியாக இயேசு இருந்த இடத்திற்கு அவருக்கு முன்பாக அவரை படுக்கையோடு இறக்கினார். இந்த 4 மனிதர்களும் இணைந்து செயல்பட்டதால் இவர்களின் விசுவாசத்தை இயேசு கிறிஸ்து கண்டு முடக்குவாதமுற்ற மனிதரை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இயேசு அந்த மனிதரிடம், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்றார். உடனே அந்த மனிதன் சுகம் பெற்று தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றான். எல்லாரும் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவால் சுகம் பெற காரணம் அந்த 4 மனிதர்களும் இணைந்து சிந்தித்து இணைந்து செயல்பட்டதால் தான். இணைந்து செயல்பட்டதால் அந்த மனிதன் சுகம் பெற்றது மட்டுமல்லாது அம்மனிதரின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. நாமும் ஒரு செயலை செய்யும் போதும் எந்த இடத்திலும் இணைந்து செயல்பட்டால் இந்த உலகத்தில் பல அரிய செயல்களை நம்மால் செய்ய முடியும். தேவனும் நமக்கு துணை நிற்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.